குற்றம் நடந்தது என்ன?
Facebook கணக்கொன்றினுள் மோசடியாக பிரவேசித்து உறவினரைப் போல ஆள்மாறாட்டம் செய்து நிதி மோசடியில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்று நாட்டிற்கு வந்தபோது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் முன்னேகுளம பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் உறவினர் போல் தன்னை காட்டிக்கொண்டு மோசடியாக Facebook கணக்கினூடாக 3 சந்தர்ப்பங்களில் வங்கி கணக்கு ஒன்றிலிருந்து 7 லட்சம் ரூபாயை வைப்பிலிடச் செய்திருப்பது தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கடந்த 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 22ஆம் தேதி அன்று கொழும்பு குற்றப்பிரிவுக்கு முறைப்பாடு கிடைத்துள்ளது. அதன் பின்னர் சம்பந்தப்பட்ட கணக்குகளை தணிக்கை செய்த போது சந்தேக நபரை போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். சந்தேக நபர் தொடர்பாக வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களின்படி அவர் கட்டாரிலிருந்து வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. சந்தேக நபருக்கு எதிராக குடிவரவு தடை பெறப்பட்டதுடன் நேற்று அவர் நாட்டிற்கு வந்தவுடன் கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.